ஓம் என்கின்ற பிரணவ மந்திரம். இந்த ஓம் என்கின்ற பிரணவ மந்திரத்தை ஆ ஊ இம் என்றுதான் முறைப்படி உச்சரிக்கிறார்கள். அகரம், உகரம், மகரம் என்று அதற்குள்ளே மூன்று விதமான பொருள்கள் பொதிந்திருக்கின்றன. அது என்ன? அகரம் என்றால் உலகத்திலே படைப்பது, உகரம் என்றால் உலகத்தை காப்பாற்றுவது, மகரம் என்றால் உலகத்தை அழிப்பது. இந்த மூன்று தொழில்களும் மிக மிக முக்கியமானவை. இந்த ஓம் என்கின்ற பிரணவ மந்திரத்திற்குள்ளே இந்த மூன்று செயல்களும் உள்ளே அடங்கி இருக்கின்றன என்று பார்த்தால் சொல் மிக மிக வலிமையானது. அந்த சொல்லுக்கு இருக்கக்கூடிய ஒலி அதிர்வலை, அந்த ஒலி அதிர்வலையை முறைப்படுத்தி சொல்லுவதுதான் மந்திரம் என்கின்ற திருப்பெயரை பெறுகிறது. வேத மந்திரங்கள் என்று சொன்னால் அந்த வேத மந்திரங்களுக்கு எழுதா கிளவி என்கின்ற ஒரு பெயர் இருக்கிறது. எழுதா கிளவி என்று சொன்னால் யாராலும் ஓலைச்சுவடியிலோ அல்லது எழுத்தாணியை கொண்டோ கல்லின் மீதோ வேறு எதன் மீதோ எழுதாமல் ஓதி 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 ஒருவருக்கொருவர் அது சொல்லப்பட்டது அல்லது போதிக்கப்பட்டது என்பதுதான் வேத மந்திரங்களுடைய மிகப்பெரிய பெருமையாகும். அப்படி சொல்லப்படக்கூடிய அந்த சொல்லின் அல்லது மந்திரத்தின் ஒலி அதிர்வலைகளுடைய ஏற்ற இறக்கம் அதற்கான நிறைய பலாபலன்களை நமக்கு தரும். மனிதர்கள் நாம் உச்சரிக்கக்கூடிய இந்த சொற்களுக்கும் மந்திரங்களுக்கும் பாராயணம் செய்யக்கூடிய வேத மந்திரங்களுக்கும் மிகப்பெரிய ஆற்றல்கள் உள்ளுக்குள்ளே இருக்கின்றன. அந்த ஆற்றல்களுக்கெல்லாம் அதிதேவதையாக விளங்கக்கூடியவன் சிவபெருமான்.